வணக்கம். அரசியல் A to Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். இந்தியா 1947 சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியாவை ஆட்சி செய்த பாரத பிரதமர் முழு விவரங்களை இந்த பட்டியலில் விபரமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். 1. எந்த கட்சி எவ்வளவு வருடங்கள் நாட்கள் ஆட்சி செய்தார்கள்? 2. எந்த பிரதமர் எவ்வளவு நாட்கள் வருடங்கள் ஆட்சி செய்தார்கள்? 3. மிக குறைந்த நாட்கள் ஆட்சி செய்த பாரத பிரதமர் யார்? 4. எத்தனை கட்சிகள் மத்தியில் ஆட்சி செய்துள்ளார்கள்? 5. தென்னிந்தியாவில் இருந்து இதுவரை எத்தனை பாரத பிரதமர்கள் பதவியை அடைந்துள்ளார்கள் என்பதை பார்க்கலாம். வாருங்கள், காணொலியின் உள்ளே செல்லலாம். இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு 1889 பிறந்தார். 1964 மறைந்தார். 15 ஆகஸ்ட் 1947 முதல் 27 மே 1964 வரை 16 வருடங்கள் 286 நாட்கள் பாரத பிரதமராக சேவையாற்றியுள்ளார்கள். இந்தியாவின் இரண்டாவது பாரத பிரதமர் குல்சாரிலால் நந்தா. பிறந்த தேதி 1898, மறைந்த தேதி 1998. பதவிக்காலம் 27 மே 1964 முதல் 9 ஜூன் 1964 வரை 13 நாட்கள். இரண்டாவது முறை 11 ஜனவரி 1966 முதல் 24 ஜனவரி 1966 வரை 13 நாட்கள், மொத்தம் 26 ஆண்டு. மூன்றாவது பாரத பிரதமர் அவர்கள் லால் பகதூர் சாஸ்திரி. பிறந்த தேதி 1904, மறைந்த தேதி 1966 வரை. 9 ஜூன் 1964 முதல் 11 ஜனவரி 1966 வரை ஒரு வருடம் 216 நாட்கள் ஆட்சி செய்துள்ளார்கள். நான்காவது பாரத பிரதமர் அவர்கள் இந்திரா காந்தி. பிறந்த தேதி 1917, மறைந்த வருடம் 1984. பதவிக்காலம் 24 ஜனவரி 1966 முதல் 24 மார்ச் 1977 வரை 11 வருடங்கள் 59 நாட்கள் பதவியில் இருந்துள்ளார்கள். ஐந்தாவது பாரத பிரதமர் மொரார்ஜி தேசாய். பிறப்பு 1896, மறைவு 1995. பதவிக்காலம் 24 மார்ச் 1977 முதல் 28 ஜூலை 1979 வரை 2 வருடம் 126 நாட்கள் சேவை செய்துள்ளார்கள்.
இந்தியாவின் ஆறாவது பிரதமர் சௌத்ரி சரண் சிங். பிறந்த வருடம் 1902, மறைவு 1987. பதவிக்காலம் 28 ஜூலை 1979 முதல் 14 ஜனவரி 1980 வரை 170 நாட்கள். ஏழாவது பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள். பிறப்பு 1944, மறைவு 1991. பதவிக்காலம் 31 அக்டோபர் 1984 முதல் 2 டிசம்பர் 1989 வரை 5 வருடங்கள் 32 நாட்கள் பதவிகளில் இருந்துள்ளார்கள். எட்டாவது பாரத பிரதம மந்திரி அவர்கள் விஸ்வநாத் பிரதாப் சிங். பிறப்பு 1931, மறைவு 2008. பதவிக்காலம் 2 டிசம்பர் 1989 முதல் 10 நவம்பர் 1990 வரை 343 நாட்கள் பதவியில் இருந்துள்ளார்கள். ஒன்பதாவது பாரத பிரதமர் சந்திரசேகர் அவர்கள். பிறப்பு 1927, மறைவு 2007. பதவிக்காலம் 10 நவம்பர் 1990 முதல் 21 ஜூன் 1991 வரை 223 நாட்கள். பத்தாவது பாரத பிரதமர் PV Narasimha Rao. பிறப்பு 1921, மறைவு 2004. பதவிக்காலம் 21 ஜூன் 1991 முதல் 16 மே 1996 வரை 4 வருடங்கள் 330 நாட்கள் பதவியில் இருந்துள்ளார்கள். 11வது பாரத பிரதம மந்திரி அடல் பிஹாரி வாஜ்பாய். பிறப்பு 1924, மறைவு 2018. முதல் முறை 16 நாட்கள் பதவியில் இருந்தார்கள். இரண்டாவது முறை 19 மார்ச் 1998 முதல் 22 மே 2004 வரை 6 வருடங்கள் 64 நாட்கள் பதவியில் இருந்துள்ளார்கள். இந்தியாவின் 12வது பிரதமர் HD Deve Gowda. பிறப்பு 1933, 1 ஜூன் 1996 முதல் 21 ஏப்ரல் 1997 வரை 324 நாட்கள் பதவியில் இருந்துள்ளார்கள். இந்தியாவின் 13வது பிரதமர் இந்திரகுமார் குஜரால். 1919 பிறப்பு, 2012 மறைவு. பதவிக்காலம் 21 ஏப்ரல் 1997 முதல் 19 மார்ச் 1998 வரை 332 நாட்கள் பதவியில் இருந்துள்ளார்கள்.
இந்தியாவின் 14வது பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங். பிறப்பு 1932. பதவி காலம் 22 மே 2004 முதல் 26 மே 2014 வரை 10 வருடங்கள் 4 நாட்கள் பதவி வகித்துள்ளார்கள். 15வது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பிறப்பு 1950. பதவி காலம் 26 மே 2014 முதல் 10 வருடம் 12 நாட்கள் இதுவரை பதவி வகித்து வருகிறார்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்து 77 வருடங்கள் ஆகிறது. இந்த 77 வருடங்களில் அதிக நாட்கள் ஆட்சி செய்த பாரத பிரதமர்கள்: ஜவஹர்லால் நேரு 16 வருடம் 286 நாட்கள், இந்திரா காந்தி 15 வருடம் 350 நாட்கள், நரேந்திர மோடி 10 வருடம் 13 நாட்கள், டாக்டர் மன்மோகன் சிங் 10 வருடம் 4 நாட்கள், அடல் பிஹாரி வாஜ்பாய் 6 வருடம் 80 நாட்கள், ராஜீவ்காந்தி 5 வருடம் 32 நாட்கள். மிக குறைந்த நாட்கள் ஆட்சி செய்த பாரத பிரதமர்கள்: குல்ஜாரிலால் நந்தா 26 நாட்கள், சௌத்ரி சரண் சிங் 170 நாட்கள், சந்திரசேகர் 223 நாட்கள். இந்தியாவில் எந்த கட்சி எவ்வளவு நாட்கள் ஆட்சி செய்தார்கள்? இந்திய தேசிய காங்கிரஸ் 54 வருடம் 124 நாட்கள் ஆட்சி செய்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சி 16 வருடம் 93 நாட்கள் ஆட்சி செய்துள்ளது. இதர கட்சிகள் 6 வருடம் ஆட்சி செய்துள்ளார்கள். நன்றி, வணக்கம்.